MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், அடுத்ததா திருமதி சசிகலா அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. ஏறக்குறைய 7 ஆண்டுகளாக அவங்க இதுக்காக தான் காத்திருந்தாங்க. எந்த கோரிக்கையை வச்சு இந்த வழக்கை தொடர்ந்தாங்களோ அதை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவங்க அடிப்படையில் ஒன்றை புரிஞ்சுக்கிறாம நீதிமன்றங்களில் அவங்க வேற வழி இல்லாமல் சார்ந்திருந்தது மிகப்பெரிய தேவை. மக்கள் மன்றத்துக்கு போயிருக்கலாம், மக்களை திரட்டி இருக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, 2006 அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா இறந்த உடனேயே அவசர கதியாக அதிமுக பொதுக்குழு கூடி சசிகலா அம்மையார் அவர்களை தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்வு செய்தார்கள். பொதுக்குழு தேர்வு செய்தால் அவங்க நிரந்தர பொதுச் செயலாளர் ஆகணும்னா கட்சி தொண்டர்கள் தேர்வு செய்யணும். தொண்டர்கள் மத்தியில் ஒரு தேர்தல் நடத்தணும். அதான் அவங்க விதி, அமைப்பு விதி அதிமுக. அவங்க அதை செய்யறதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. தற்காலிக பொதுச் செயலாளர் பதவி அங்கே இல்லை. அதை உடனடியாக அதுக்கு தொண்டர்கள் மத்தியில் தேர்தல் நடத்தி அதை உறுதிப்படுத்த நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியா அதை மாற்றணும். எடப்பாடியார் என்ன பண்ணாரு, 2006 தேர்வு செய்யப்பட்டாங்க. 2007 திரும்ப ஜிபி கூடி இவங்களை நீக்கிருச்சு, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, 2007 ஜிபி கூட்டினதும் தப்பு, என்னை நீக்கினதும் தப்புன்னு சொன்னாங்க. அதான் அவங்க வாதம். ஆனால் இவர் கூட அவங்க கூட இருக்கிற பன்னீரே ஓபிஎஸ் அவர்களே என்ன பண்றாரு, நீதிமன்றத்தில் நீக்கினது சரின்னு சொல்றாரு. 2007 பொதுக்குழுல சசிகலா அம்மாவை நீக்கினது சரின்னு அவங்க கூட பயணம் செய்யற ஓபிஎஸ் அவர்களே சொல்லிட்டாரு. ஜெயலலிதா சசிகலா அம்மாவையும் தினகரனையும் பதவியிலிருந்து நீக்கினது, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினது சரின்னு சொல்றாரு, வாதிடுறாரு. அது கீழமை நீதிமன்றத்தில் அது வந்து சிட்டி சிவில் கோர்ட்டில் அதை ஏற்றுக்கிறல, நிராகரிச்சிட்டாங்க இந்த அம்மாவோட கோரிக்கையை. அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்தாங்க, அங்கேயும் நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் சும்மா ஒரு நாள் விசாரணையிலேயே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இந்த அம்மா கோரிக்கையை. இனிமேல் அவங்களுக்கு உச்சநீதிமன்றம் போனாலும் போகலாம், போனாலும் அங்கே ஒன்றும் அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறது வாய்ப்பில்லை. அவங்க வந்து தங்களை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறது இனிமேல் சொல்றதே சொல்ல முடியாது. அவங்க சொல்லிட்டு சொன்னால் அது சட்டப்படி குற்றம்.
சார், செல்வி ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பின்னர் வந்து சசிகலா அவர்கள் தான் நம்பர் 1 பொசிஷன்ல இருந்தாங்க. சிறைக்கு போற வரைக்குமே அப்படிதான் இருந்தது. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே அவங்க மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, எல்லாரும் அவங்க பக்கம் போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா அரசியல்ல அவங்க தோத்ததுக்கான காரணம் என்ன சார்?
அவங்க தொடர்ச்சியா அந்த அரசியல் களத்தில் மக்களை சந்தித்து, தொண்டர்களை சந்தித்து, அந்த போராட்டங்களை நடத்தி, கூட்டங்களை நடத்தி அவங்க தன்னை வலுப்படுத்தி பதிலாக நான் பொதுச் செயலாளர், நான் பொதுச் செயலாளர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நீதிமன்றங்களை நம்பிட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு எல்லாம் நிராகரிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் அவங்களுக்கு நீதிமன்றங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. இறுதி கட்டத்துக்கு போயிட்டாங்க. இனிமே அவங்க வந்து தொண்டர்களை சந்திக்க முயற்சி பண்ணாலும் அது எடுபடாது. ரொம்ப நாள் காலத்தை விரயமாக்கிட்டாங்க. அவங்க நீதிமன்றத்தை நம்பிட்டு நான் தான் பொதுச் செயலர், நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. அது இன்னைக்கு அது சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அதுக்கு வந்து அவங்களே தான் காரணம். அது இதுக்கு மத்தியில் என்ன நடந்துச்சு, பல விஷயம் நடந்துச்சு. இரட்டை தலைமை ஆட்சி அமைச்சாங்க. அதில் பிறகு அது ஒற்றை தலைமையாக மாறிச்சு. ஜிபி பொதுக்குழு வந்து மொத்த 2500 2600 உறுப்பினர்களும் ஒற்றை தலைமை ஆதரித்து எடப்பாடி அவர்களை தேர்வு செய்து அவர் நீதிமன்றங்களில் வழக்குகளில் வென்று பிறகு தேர்தல் ஆணையம் அவரை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு கட்சி சின்னம் கொடி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அதை பயன்படுத்தக்கூடாது ஓபிஎஸ் சொல்லி ஆணை பிறப்பிச்சாச்சு. ஓபிஎஸ்க்கு அங்கே ஒன்றும் ஸ்கோப் இல்லை. ஸோ அது கன்சால்டேஷன். அதிமுக என்பது அது ஒற்றை தலைமை, எடப்பாடி அவர்கள் தலைமையில் கன்சால்டேஷன் ஆயிடுச்சு. அது உறுதிப்பட்டு விட்டது அந்த அமைப்பு. அதுக்கு போட்டியாக இவங்க யாரும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்க வந்து ஓபிஎஸும் அப்படிதான் நீதிமன்றங்களே நம்பி இருந்தார். அவருக்கும் அங்கே ஒன்றும் நிவாரணம் கிடைக்கல. இந்த அம்மாவுக்கு டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இந்த அம்மா கோரிக்கையை. இனிமேல் எதிர்காலம் அரசியல் எதிர்காலம் அவங்களுக்கு சூன்யமாக தான் இருக்கு. சூன்யத்தை நோக்கி தான் அவங்க பயணம் பண்ணணும். அதே இவர் ஓபிஎஸும் கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இருக்கிறார். அதனால ஏன்னா அதிமுக பிளவுபட்ட அதிமுக நான்கா பிளவுபட்டுச்சுன்னு சொல்லலாம். அது ஒரே அமைப்பாக ஒரே தலைமையின் கீழ் அது ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டது, உறுதியாக்கப்பட்டு விட்டது. இப்போ அவங்க வேற யாரும் அந்த தொண்டர்கள் யாரும் நிர்வாகிகள் யாருமே வெளியே வரல. நிர்வாகிகள் ஒருத்தர் கூட வெளியே வரல, அங்கேயே தான் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட யாரும் வரல. மேற்கொண்டு வந்து தொண்டர்கள் வந்து அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த பிறகு நீங்கள் எப்படி நீங்கள் யாரை வச்சு கட்சியை நடத்த முடியும்? அதிமுக என்பது உங்களுக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு. நீங்கள் வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு தான் பண்ணணும். அது வந்து யாரு வந்து உங்களை ஆதரிப்பாங்க? அந்த சிக்கல் இருக்கு இல்லையா? அதனால ஓபிஎஸும் வந்து ஒரு முட்டுச்சந்தில தான் நின்றுட்டு இருக்கிறார்.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சசிகலா அவர்கள் வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க, துரோகத்தால அவங்க வீழ்த்தப்பட்டுட்டாங்க, பல பேர் அவங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட துரோகம் காரணமா தான் இப்படி ஆக்கப்பட்டதா சார் அவங்க அரசியல் பயணம்?
எங்க சசிகலா அம்மையாரையும் தினகரன் அவர்களையும் கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சது யாரு? எடப்பாடியா வச்சாரு? யாரு வச்சாரு?
யாருங்க வச்சா? ஓபிஎஸ் தானே வச்சாரு. ஓபிஎஸ் அவர் தனியா அவர் சசிகலா அம்மா அவர் முதல்வர் பதவியை பறிச்சுட்டு அவங்கள முதல்வர்னு அறிவிச்ச உடனே ஓபிஎஸ் வந்து அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்ல. அந்த போராட்டத்தில் அவர் ரெண்டு கோரிக்கை, அது அந்த போராட்டத்தை வச்சு அதுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருந்துச்சு, பெருமளவுக்கு ஆதரவு இருந்துச்சு. அப்போ அவரும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக மீட்கெடுக்க முடியும்ங்கிற நிலைமை வரும்போது ஓபிஎஸும் இபிஎஸும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுல ஓபிஎஸ் என்ன கண்டிஷன் வச்சாரு? முதல் கண்டிஷன், ஜெயலலிதா சசிகலா அம்மையாரையும் அவர் குடும்பத்தினரையும் கட்சி விட்டு நீக்கணும். ரெண்டாவது கண்டிஷன், அம்மா மரணத்தில் இருக்கக்கூடிய அந்த மர்மத்தை துலக்குவதற்கு சிபிஐ என்கொயரி நடத்தும். அதுவும் சசிகலாவுக்கு எதிராக தான், சசிகலா தான் கொலை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் அந்த ஒரு ஒரு இதுவும் கேட்டார், தீர்ப்பாயமும் கேட்டார். ரெண்டையும் கன்சீட் பண்ணார் எடப்பாடி. அப்ப யார் துரோகம் பண்ணா? கட்சியை ஒருங்கிணைப்பதற்காக இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் ஏத்துக்கிட்டாரு எடப்பாடி. அது பின்னாடி கட்சி ஒன்னாச்சு. ஆனா இந்த ரெண்டு கோரிக்கையில வச்சவர் துரோகம் பண்ணாரா? கட்சி இணைப்பிற்காக விட்டு கொடுத்த இபிஎஸ் துரோகம் பண்ணாரா? சொல்லுங்க. யாரு சசிகலா அம்மையாருக்கு துரோகம் பண்ணது? நீங்க சொல்லுங்க. அதற்கடுத்து இது என்ன செய்ய முடியும்? சசிகலா அம்மா தான் இவரை வந்து முதல்வர் பதவிக்கு சாய்ஸா சொல்லிட்டு போனாங்க, உண்மைதான். ஆனா கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் போது அவங்க ஜெயிலில் போய் இருந்துக்கிட்டாங்க 4 வருஷம். கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலை எடப்பாடி கையில பொறுப்புல இருக்குது. ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அந்த ஆட்சியை காப்பாற்ற வேணும் 4 வருஷம், அந்த பொறுப்பும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அவர் பன்னீரை இணைத்துக் கொள்கிறார். அந்த பன்னீர் வைத்த கோரிக்கை இது. பன்னீரை பலமுறை இடைக்கால முதல்வராக ஆக்குனது, அதுல உதவி செஞ்சதே சசிகலா அம்மையார் தான். அந்த அம்மையார் கட்சி விட்டு வெளியேற்றணும்னு சொன்ன பன்னீர் அவர் செஞ்சது துரோகமா? அவர் வைத்த கோரிக்கை கட்சியினுடைய நலனுக்காக ஏற்றுக்கொண்ட இபிஎஸ் செய்தது துரோகமா? சொல்லுங்க நீங்க. இபிஎஸ் என்ன செய்வார்? கட்சியை இணைத்தது துரோகமா? கட்சியை ஒன்றுபடுத்தி இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்சியா அதை ஒருங்கிணைத்தது தவறா? அது தப்பா? சரியா தானே பண்ணார் அவரு. அது கோரிக்கை வச்சவர் யாரு? டிமாண்ட்ஸ் வச்சவர் யாரு? இந்த ரெண்டு கோரிக்கையில முன் வச்சு தான் நான் சேருவேன்னு சொன்னது யாரு? கண்டிஷன்ஸ் போட்டது யாரு? ஓபிஎஸ் அவர்கள். அவர் இப்ப சசிகலா அம்மையாரோட சேர்ந்து இருக்கலாம், அது வேற விஷயம். இப்ப கூட கோர்ட்ல என்ன சொல்லிட்டாரு அவரு? சசிகலா அம்மா நீக்கின சரின்னு தானே சொல்லிட்டாரு. 2007 பொதுக்குழுல சசிகலா அம்மாவும் கூட குடும்பத்தினரையும் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கினது சரின்னு சொல்லி தான் ஓபிஎஸ் வாதம் வச்சிருக்காரு. இபிஎஸ் அதான் வச்சிருக்காரு, ஓபிஎஸ் அதான் வச்சிருக்காரு. இபிஎஸ் வைக்கிறது ஆச்சரியம் இல்லை. ஓபிஎஸ் எப்படி வைக்கிறார்? இது துரோகம் இல்லையா? அவங்க கூட இருந்துக்கிட்டு அவங்கள நீக்கினது சரின்னு சொல்றது இது துரோகம் இல்லையா?
துரோகம் யார் செஞ்சாங்கிறது தான் கேள்வி. துரோகம் இருந்திருக்கும்.
இனி சசிகலா அவர்களின் அரசியல் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் இனிமேல் அவங்க ஒன்றும் மீட்டு வர முடியாது. சூனியத்தை நோக்கிய பயணம் தான் வரும். பன்னீர் அவர்கள் முற்றுச்சந்தை நோக்கி பயணம் பண்றாங்க.
அப்போ இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு உறுதி ஆயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமா, தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிருச்சு, அங்கீகாரம் கொடுத்துருச்சு, நீதிமன்றம் ஏற்றுக்கிருச்சு. நீ உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது, அவ்வளோதான். அது விசாரணைக்கு வருது. அதில் தீர்ப்பு அதுவும் ஒன்றும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வரப்போகிறது இல்லை. அதனால் இப்போ சிவில் கோர்ட்டில் சசிகலா போட்ட வழக்குலையும் முடிஞ்சு போச்சு, அவங்க கேஸு முடிஞ்சு போச்சு. அதனால் எதுவும் இனிமே இபிஎஸ்க்கு எதிராக யாரும் இயங்க முடியாது. தன்னிகர் இல்லாத ஒரு ஆளாக அவர் ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பை பலப்படுத்தி அது மூலமாக உறுதியாக நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு எந்த அளவுக்கு உறுதி இருக்குன்னா பாஜக கூட்டணி வேணாம்னு சொல்ற அளவுக்கு அவர் உறுதியாயிட்டாரு. கட்சி அவ்வளோ பலமா இருக்கு.
நன்றி சார், நன்றி. எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றிம்மா.